அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா முப்பது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரா தென்னந்தோப்பு வந்துருங்க. ஒரு ஏக்கரா மட்டும் எம்டி லேண்டுங்க. மற்றெல்லாம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் வந்துருங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணிங்க. வில்லேஜ் ஒட்டியே அந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணலாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமிக்கு நீங்கள் செஞ்சேரிமலை வந்து வரலாங்க. செஞ்சேரிமலைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. கோவை to செஞ்சேரிமலை வந்து வரலாங்க. இல்லை பல்லடத்துலேருந்து உடும்பேட்டை வர ரோட்டில் வந்தீங்கனாலும் ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப பக்கங்க. ஒரு கம்மி விலையில சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி இடம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வாஸ்துப்படி கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் எப்பவுமே தண்ணி சோர்ஸ் வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. நீங்கள் பக்கத்துல எல்லாம் வந்து பாருங்க, தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. நீங்கள் ஃபென்சிங் போட்டாங்க கூட ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் செலவாகுங்க. அது எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் ஆயிக்குங்க, இல்லை பக்கத்தில் கம்பெனி கட்டுறதுக்குமே ஆயிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு வருதுங்க. அதை ஒட்டி அந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ரெண்டு மூணு பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பெரிய செட் டேம் இருக்குதுங்க. அதுல மழை பெஞ்சா தண்ணி வரனால இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி சோர்ஸ் இருக்குங்க. நீங்கள் சுற்றியுமே எடுத்துட்டாலே தென்னந்தோப்பு தானுங்க. அதனால தனி பிரச்சனை பற்றி எந்த ஒரு யோசனையுமே பண்ண வேண்டியது இல்லைங்க.
நல்ல செம்மண் பூமிங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் நிறையா தேடிட்டு இருந்தீங்க, அவங்கெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை ஒன்றரை ஏக்கரா வேணுனாலும் சொல்லுங்கள், பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.